அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவிற்குண்டான ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய கடன் தீர்க்கும் பரிகாரம், பண வரவிற்குண்டான பரிகாரம் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். இப்போ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கும் போதே உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில சேர்க்கை கொண்ட நாள் பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சமே நமக்கு ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது திதி, கிழமை, நட்சத்திரம் இதெல்லாம் சேர்ந்து கூட அம்சமாக நமக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் செய்யும்போது நமக்கு வந்து உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த சேர்க்கை இந்த நாள்லேயும் வந்து இருக்குது. ஏற்கனவே இந்த வியாழக்கிழமை அன்று ஏழே ஏழு செம்பருத்தி இலையை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லி இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் ஏழு நாட்களுக்குள்ளரையே நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பரிகாரம். அதை செய்யறதுக்கு எந்த ஒரு பூஜையும் இல்லை, வழிபாடும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில இருக்கிற பெண்களும் தாராளமாக வந்துட்டு அந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் அவசியம் அதை வியாழக்கிழமை நாளில் தான் செய்யணும். இது குறித்து தெளிவான விளக்கங்கள் நேற்று இரவு வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இன்று இரவு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதையும் மீறி உங்களால் செய்ய முடியலங்கும் போது நீங்கள் அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்யுங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு செய்யறது இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து இன்னைக்கு நமக்கு இருக்குதுங்க. இந்த நாளில் எப்படி அந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னு வந்து நான் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு செப்டம்பர் மாதத்தின் பனிரெண்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. இப்போ செப்டம்பர் பன்னிரெண்டு இதுல வரக்கூடிய ஒன் பிளஸ் டூன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து த்ரீ அப்படிங்கிற நம்பர் கிடைக்குது. இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம். இதுல வரக்கூடிய டூ பிளஸ் ஃபோர்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு கிடைக்குது. அடுத்து இந்த மாதம், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம், அதாவது ஒன்பதாவது மாதம். இங்க நமக்கு ஒன்பது அப்படின்னு கிடைக்குது. பணவரவிலிருந்து வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், இன்னும் வேற ஏதாவது உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறுவதற்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைனுங்கிறது பெரிய அளவில் வந்துட்டு உதவி செய்யுங்க. அதனால யாரா இருந்தாலும் இந்த நாளை வந்துட்டு கெட்டியா பிடிச்சு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் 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 அப்படிங்கிற போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். அது எப்படி இங்கே சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திதியானது நவமி திதி. நவமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது திதி. அடுத்து தமிழ் மாதத்துல இது இருபத்தி ஏழாம் தேதி. இதுல வரக்கூடிய டூ பிளஸ் செவன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்பது அப்படிங்கிற எண் கிடைக்குது. அடுத்தது இந்த மாதம்னு பார்க்கும்போது செப்டம்பர் மாதம், இதுவும் வந்து ஒன்பதாவது மாதம். அப்போ நமக்கு இன்னைக்கு நைன் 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்கு. இந்த எண்களை பயன்படுத்தி உங்களுக்கு ரெண்டு விதமான சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். நீங்க ரெண்டையுமே செய்யறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா இதுல ஏதாவது ஒன்றை நீங்க செஞ்சீங்கன்னாலுமே நல்ல பலன் கிடைக்கும். சரி, இப்போ முதல் பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது ரெண்டையுமே செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால பெண்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. கோடுகள் இல்லாத ஒரு நல்ல பேப்பராக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் பரிகாரங்கள் செய்யறதுக்காகவே நீங்கள் அன்ரூல்டு நோட்டு ஒன்று சின்னதாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலுமே நல்லது. ஏன்னா சில லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்பர் எழுதும்போது அதை தவிர வேறு எதுவுமே ஒரு குறியீடு ஒரு சிம்பல் வந்து அதில் பேப்பரில் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் பிளைனான ஒரு ஷீட்டு வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரில் ஒரு ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சுக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. இதை வரையறதுக்கு நீங்கள் ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அது எந்த மாதிரி பேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த மூன்றும் கலந்த கலவையாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை மூணையும் கலந்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணீரோ இல்லை பன்னீரோ லைட்டாக விட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு உங்களுடைய வலது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரலை பயன்படுத்தியோ இல்லை மோதிர விரலை பயன்படுத்தியோ, அதாவது பாயிண்டிங் ஃபிங்கரையோ இல்லை ரிங் ஃபிங்கரையோ பயன்படுத்தி ஒரு ட்ரையாங்கிள் வந்து வரைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரையாங்கிள்குள்ள இந்த பேஸ்ட்டை தொட்டு நீங்கள் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்படி உங்களால் சந்தனம், குங்குமம், மஞ்சள் கலந்த பேஸ்ட்டை ரெடி பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்க, இல்லை இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது அதுக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த முக்கோணத்தோடைய அந்த மூன்று கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு நீங்கள் நன்றி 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 அப்படின்னு வந்துட்டு எழுதிருங்க. இல்லைன்னா thank you thank you தேங்க்யூன்ட்டாவது நீங்கள் வந்து எழுதிடுங்க. இப்போ இந்த த்ரீ சிக்ஸ் நைனுக்கு கீழே உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் ஒன்பது முறை வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த ஒன்பது முறையுமே அந்த விஷயம் வந்து நடந்து முடிச்சுட்டா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். அதாவது ஏற்கனவே நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி எழுதணும். இப்போ உங்களுக்கு பணம் வந்து ஒரு பத்து லட்சம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பத்து லட்சம் பணம் உங்களுக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதணும். பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இதே போல ஒன்பது முறை வந்து எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்ச கையோட கீழே வந்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. இந்த சர்க்கிள் போடுறதுக்கும் நீங்க இதே பேஸ்டையே பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். போட்டுட்டு இப்போ இந்த சர்க்கிளுக்குள்ள நீங்க நைன் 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 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு எழுதுங்க. இதுல கீழே வந்து உங்களுடைய பெயரை வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து என்ன விருப்பம் வந்து நிறைவேறணுமோ அதை ஒரே வார்த்தையில வர மாதிரி எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க அந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை பயன்படுத்தி பணம் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அதை அதுக்கு மட்டுமே அந்த பணங்கிறத பயன்படுத்திக்கோங்க.
இந்த நைன் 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 மெத்தடுக்கு வேறு ஏதாவது கோரிக்கை இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு பணமும் வேணும், வேலையும் கிடைக்கணும், இல்லை பணமும் வேணும், திருமணமும் ஆகணும் அப்படிங்கும்போது அதில் ஒரு கோரிக்கை எழுதிக்கலாம், இதில் ஒரு கோரிக்கை எழுதிக்கலாம். ஏன்னா ரெண்டுமே வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக பலன் தரக்கூடியது. இப்போ அந்த சர்க்கிளுக்குள்ளார அந்த நைன் நைன் நைன்ட்டுன்னு எழுதுறீங்க, கீழே வந்துட்டு உங்களுடைய பெயர் எழுதுறீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய கோரிக்கையை வந்துட்டு ஒரே வார்த்தையில் எழுதுங்க. வேலை, திருமணம் அப்படிங்கிற மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இப்போ இந்த பேப்பருக்கு மேலே ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணீர் நீங்கள் கொண்டு வந்து வைங்க. இந்த டம்ளரானது கண்ணாடி டம்ளராக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அப்படி கண்ணாடி டம்ளர் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் டம்ளரையே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. குடிக்கிற தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த டம்ளரை நீங்கள் எழுதி வச்சீங்க இல்லையா உங்களுடைய கோரிக்கையெல்லாம், இந்த பேப்பர் மேலே வந்து வைங்க. நல்லா நடுப்பகுதியில் வந்து வச்சுட்டு இப்போ அதில் எழுதுனமில்ல பாசிட்டிவா, எனக்கு வந்து ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே ஒரு முறை வந்து படிங்க. அதன் பிறகு உங்களுடைய கைகளை வந்து நீங்கள் முதல்ல சோப் போட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டு உங்களுடைய ஆள்காட்டி விரலால் இந்த தண்ணீரில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பரையும் நைன் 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 அப்படிங்கிற நம்பரையும் தண்ணீரில் விரல் விட்டு நீங்கள் அப்படியே வந்து எழுதுங்க. அப்புறம் இந்த கோரிக்கையை வந்துட்டு படிங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சிடலாம். இந்த பேப்பரை மடித்து எங்கேயாவது பத்திரமா வந்து வைங்க. இப்போ பீரோவில் உங்களுடைய ட்ரெஸ் வைக்கிற இடத்துல வைக்கலாம், இல்லை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம், இல்லை பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது சாமியோட படத்துக்கு பின்னாடி வந்து வைக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் இதை வைக்கலாம். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாட்கள் வந்து இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இன்னைக்கு எழுதுறீங்க அப்படிங்கும்போது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை, அதாவது இருபதாம் தேதி அப்படிங்கும்போது ஒன்பது நாள் கணக்கு வந்து வருது. அந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பேப்பரை எடுத்து நீங்கள் எரிச்சிட்டு வெளியில் வந்து சாம்பலாக ஊதி விட்டுருங்க. இல்லைன்னா தண்ணீரில் நல்லா கலந்து இதை அப்படியே வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ எங்கேயாவது வந்து ஊற்றி விட்டுருங்க. கட்டாயம் நீங்கள் நம்பிக்கையோடு எழுதுன அந்த கோரிக்கையானது இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு நூறு சதவீதம் வந்து நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். ஒருவேளை கர்மவினை காரணமாக உங்களுக்கு லேட் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் எழுதின இந்த மெத்தடுக்காகவாவது அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சரியான சமயத்தில் உங்களோட கோரிக்கை வந்து நிறைவேறிடும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ஆனால் வந்து அதிக பலன் தரக்கூடிய மெத்தடு. எல்லாருமே இதை செஞ்சு பலனடிங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.